Sunita Williams Sunita Williams ஓர் அமெரிக்க விண்வெளி வீராங்கனை மற்றும் கடற்படை அதிகாரி. இவர் விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருந்த பெண் என்ற பெருமையை பெற்றவர். சுனிதா வில்லியம்ஸ் செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஓஹியோ நகரில் பிறந்தார். இவரது தந்தை தீபக் பாண்டியா குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர். அமெரிக்க கடற்படை அகாதமியில் இளங்கலை அறிவியல் பட்டமும் புளோரிடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பொறியியல் நிர்வாகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டில் நாசாவால் விண்வெளி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இரண்டாயிரத்து ஆறில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஐஎஸ்எஸ் சென்று அங்கு நூற்று தொன்னூற்றைந்து நாட்கள் தங்கி சாதனை படைத்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் மீண்டும் ஐஎஸ்எஸ்சிக்குச் சென்றார். அங்கு நூற்று இருபத்தேழு நாட்கள் தங்கி விண்வெளியில் மொத்தம் முன்னூற்று இருபத்திரண்டு நாட்கள் செலவழித்த முதல் பெண் என்ற சாதனையை படைத்தார். விண்வெளியில் ஏழு முறை நடந்தவர், மேலும் விண்வெளியில் அதிக நேரம் நடந்த பெண் என்ற சாதனையை படைத்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் தனது துணிச்சல் மற்றும் சாதனைகளுக்காக பல விருதுகளை.